ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 7, இறைவசனங்கள் 31 முதல் 37 முடிய. இயேசு தீர்ப்பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ் நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேசற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறையேசுவில் அன்பு நிறைந்தவர்களை, கோடி அற்புதர் புதுமை வள்ளல் புனித அந்தோணியாருடைய அன்பர்களை அனைவருக்கும் இனிய திருவிழா நவநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கரவொலி எழுப்பி நவநாள் வாழ்த்துக்களை ஒருவர் மற்றவரோடு நாம் பகிர்ந்து கொள்வோம். இன்றைய நாளில் மறையுறை சிந்தனையாக ஞானம் நிறைந்தவரான புனித அந்தோணியார் என்கின்ற சிந்தனையானது நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்தோணியார் என்றாலே அவர் அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் பெயர் போனவர்.
அந்தோணியாருடைய பாதத்தை யாரெல்லாம் நம்பிக்கையோடு தேடி வருகிறார்களோ, அந்தோணி ஐயா என அவரை வாஞ்சையோடு அழைத்து அந்தோணியாருடைய பாதத்தில் தங்களுடைய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறார்களோ அத்துணை பேரையும் அந்தோணியார் உயர்த்தக்கூடியவராக இருக்கிறார் என்பது நாம் ஒவ்வொருவரும் அறிந்த, நம்முடைய குடும்பங்களில் நாம் கண்டு கொண்டிருக்கின்ற சாட்சிகளாக இருக்கின்றது. அப்படி ஒருவர் அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வை பகிர்ந்து கொண்டார். மைக் செட் நிறுவனம் வைத்து ஏறக்குறைய ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக நடத்தி வந்த அன்பர் அவர். தொடக்கத்துல மிக சிறிய நிறுவனமாக நடத்தி வந்திருக்கிறார். அதன் பின்பாக அங்கிங்குமா கடனை வாங்கி அந்த மைக் செட் நிறுவனத்தை இன்னும் அதிகமான பொருளை வாங்கி நடத்தி வந்திருக்கிறார். அப்படி நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் அவரிடம் பணிபுரிந்தவர்கள் சரியான முறையில் வேலைக்கு வரவில்லை. ஒரு இடத்துல செட்டை கட்டணும்னு சொல்லி ஆர்டர் வாங்கியாச்சு, ஆனா அங்க போவதற்கு ஆள் இல்லை. இப்படி பல்வேறு விதமான குளறுபடிகள். அதே நேரத்தில் கடனை வாங்கி பொருட்களை அதிகமாக வாங்கிய காரணத்தில் அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவருக்கு 3 பெண் குழந்தைகள், ஒரு பையன், 4 பிள்ளைகள். தொழிலில் அவர் எப்படியாவது முன்னேறி விட வேண்டும், எப்படியாவது தன்னுடைய குடும்பத்தை இன்னும் உயர்த்தி விட வேண்டும் என்கின்ற அத்தகைய மனநிலையோடு என்ன செய்றாரு, அங்கே இங்குமாக அலைந்து பார்க்கிறார். கடனானது அவருக்கு இன்னும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார். கடன் தொல்லை அவருடைய தலைக்கு மேலே சென்று விட்டது. அப்போது குடும்பத்தோடு இணைந்து அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்களாம், நாம இனிமேலு வாழ முடியாது, ஏன்னா மனைவியினுடைய நகை எல்லாத்தையும் வித்தாச்சு, வீடை அடமானத்துல இருக்குது, எப்போது வேண்டுமானாலும் வீட்டை என்ன செய்யலாம், எடுத்துக்கொண்டு போய்விடலாம். பொருட்கள் அனைத்தையும் மைக் செட் நிறைய வச்சிருந்தது, பாதிக்கு முக்காவாசி மேல வித்தாச்சு. ஒன்றுமே இல்லாத, உணவுக்கு கூட வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில் அந்த மனிதர் தள்ளாடி கொண்டிருக்கிறார். இப்போ குடும்பத்தோடு இணைந்து நாம் தற்கொலை செய்து கொள்வோம், இனி வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்கின்ற ஒரு இக்கட்டான நிலைக்கு, வாழ்வின் அடுத்து ஒன்றுமே இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு அந்த குடும்பமானது தள்ளப்படுகின்றது. இப்போ அவரு முக்கூடல் பஸ் ஸ்டாண்டுக்கு போறாரு. போயிட்டு அங்க மருந்து கடையில போய் மருந்து வாங்கிட்டு வர்றார். செவ்வாய்க்கிழமை அது. இப்போ மருந்து வாங்க போகின்ற போது அவருடைய நண்பர் ஒருவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, முக்கூடல் பேருந்து நிலையத்துல நின்றுருக்கிறார்.
இவரை பார்த்த உடனே ரொம்ப சோகமான முகத்தை, கவலையோடு இருந்த முகத்தை பார்த்தும் அவர் என்னன்னு கேட்கும்போது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, கடன் பிரச்சனை வேற என் தலைக்கு மேல ஏறிக்கிட்டே இருக்கு, நான் என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி இவர் கண்ணீரோடு சொல்லியிருக்கிறார். அவர் வாங்க, நம்ம பக்கத்துல கல்லிடை குறிச்சி அந்தோணியார் ஆலயம் இருக்கிறது, அந்த ஆலயத்துக்கு நாம போயிட்டு வரோம்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாரு, கூப்பிட்டு போயிருக்கிறார். அப்ப அவர் சொல்லும் போது சொல்றாரு, சாமி, நான் அந்த ஆலயத்திற்குள்ளே சென்று அந்தோணியாருடைய முகத்தை பார்த்ததும் எனக்குள்ளாக இனம் புரியாத ஒரு நம்பிக்கை, அவருடைய அந்த தெய்வீகம் கலந்த முகத்தை பார்க்கின்ற போது இவர் எப்படியாவது என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி விட மாட்டாரா, இவருடைய பாதத்தில் நான் கண்ணீரோடு ஜெபிக்கின்ற போது நிச்சயமாக இவர் ஒரு தந்தையை போல இருந்து என்னுடைய குடும்பத்தை உயர்த்தி விடுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை என்னுடைய உள்ளத்தில் பிறந்தது. அந்த முகத்தை பார்த்து ஏறக்குறைய சொல்லும்போது சொல்றாரு, 1 மணி நேரம் நான் கண்ணீரோடு அழுதேன். அவர் பேர அந்தோனியார்னு அவருக்கு தெரியாது. அந்த சுருவத்தை பார்த்து என்ன செஞ்சிருக்கிறாரு, மனத்தை கண்ணீரோடு அழுது, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நான் எப்படியாவது விடுதலை பெற்று விட மாட்டேன், என்னுடைய குடும்பமானது எப்படியாவது தப்பித்து விடாதா என்கின்ற அத்தகைய ஒரு எண்ண ஓட்டத்தோடு அவர் கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். தற்கொலைக்கான முடிவானது மாற்றப்படுகின்றது. மீண்டுமாக குடும்பத்திற்கு செல்கிறார். ஒரு இரு நாட்களில் அவருடைய சொந்த பந்தங்கள் வருகிறார்கள். அந்த கடன் பிரச்சனையை தீர்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் அவருக்கு கிடைக்கின்றன. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மைக்செட் நிறுவனத்தை பெரிய நிறுவனமாக மாற்றியிருக்கிறார். அது சொல்லும் போது சொல்றார், சாமி, எந்த வேலையாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அந்தோணியாருடைய முகத்தை பார்க்க தான் எனக்கு வேலை. அந்தோணியாருடைய முகத்தை பார்த்து அவரை அந்த ஆலயத்தை கொடிமரத்தை சுற்றி 13 முறை சுற்றி வந்து அவருடைய பாதத்தில் மெழுகுதிரி ஏற்றி நான் ஜெபித்தால் மட்டுமே எனக்கு ஒரு மன நிறைவு. காரணம், அவர்தான் என்னுடைய குடும்பத்திற்கு வாழ்க்கையை தந்திருக்கிறார். அவர்தான் என்னுடைய குடும்பத்திற்கு புதிய நம்பிக்கையை தந்தவர். எல்லாம் முடிந்து போய்விட்டது, அடுத்து என்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்று நினைத்தேன். ஆனால் அந்தோணி ஐயா என் குடும்பத்தை காப்பாத்திருக்கார் சாமி. அதனால நான் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன். எனக்கு எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் அவருடைய பாதத்துல 1 மணி நேரமாவது போய் ஜெபம் பண்ணாதான் எனக்கு நிம்மதி என்று அவர் சொன்னார். அவர் இந்து சமயத்தை சார்ந்த ஒரு சகோதரர். இயேசுவில் அன்பு நிறைந்தவர்களை, அந்தோனியாருடைய பாதத்தை நம்பிக்கையோடு தேடி வரக்கூடிய பிள்ளைகளை, அவர்கள் எந்த மதமாக யாராக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு ஜெபிப்பவர்களுக்கு அந்தோனியார் அவருடைய பரிந்துரையால் உயர்த்தக்கூடியவராக இருக்கிறார். மேலான அருளை ஆண்டவர் இயேசுவிடமிருந்து பெற்று தரக்கூடியவராக இருக்கிறார். இன்றைய நாளில் ஞானம் நிறைந்தவரான புனித அந்தோனியார் என்கின்ற சிந்தனைக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். ஞானம் என்பதற்கு அர்த்தங்கள் பல்வேறு விதங்களில் கொடுக்கப்படுகின்றன. நன்மை தீமையை சரியான முறையில் தேர்ந்தெடுப்பது என்கின்ற ஒரு பொருளை கொடுக்கிறது. எது நன்மை எது தீமை என்பதை சரியான முறையில் தேர்ந்தெடுப்பதுதான் ஞானமாக இருக்கிறது. விவிலியத்தினுடைய பின்னணியில் பார்க்கின்றோம், ஞானம் என்பது தூய ஆவியினுடைய கொடையாக கடவுள் தரக்கூடிய மிக பெரிய அருளாக இருப்பதை நாம் பார்க்கலாம். யோபு புத்தகம் அதிகாரம் 28வது அதிகாரத்தில் நாம் பார்க்கின்ற போது அங்கு ஞானத்தினுடைய மேன்மை நமக்கு தரப்படுகின்றது. அதிகாரம் 28 இறை வார்த்தை 12 இப்படியாக வாசிக்கின்றோம். ஞானம் எங்கே கண்டெடுக்கப்படுகின்றது, அறிவின் உறைவிடம் எங்கே உள்ளது என்று சொல்லி 23வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். அதன் வழியை தெரிந்தவர் கடவுள், அதன் இடத்தை அறிந்தவரும் அவரே என்று ஞானத்தினுடைய ஊற்றாக உறைவிடமாக கடவுள் இருக்கிறார், அவர்தான் எல்லாமுமாக இருக்கிறார் என்பதை யோபு புத்தகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே போல நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 1வது அதிகாரம் 3வது அதிகாரம் மற்றும் 8வது அதிகாரத்தில் நாம் பார்த்தோம் அங்கு ஞானத்தை பற்றிய பல்வேறு செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன. புதிய ஏற்பாட்டை பார்க்கின்ற போது ஞானம் என்றால் என்ன என்று பார்க்கின்ற போது கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 1, முதல் கொரிந்தியர் அதிகாரம் 1 இறை வார்த்தை 24 யாராவது ஒருத்தர் வாசிங்க. கொரிந்தியர், முதல் கொரிந்தியர் அதிகாரம் 1 இறை வார்த்தை 23, 24. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமாய் இருக்கிறார். காரணம், இயேசுதான் ஞானமாக இருக்கிறார் என்பதை புதிய ஏற்பாடு நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆக கடவுள் ஞானத்தினுடைய ஊற்றாக இருக்கிறார், இறைமகன் இயேசு அந்த ஞானத்தினுடைய நிறைவாக இருக்கிறார் என்பதை நமக்கு திருவிவிலியம் சுட்டி காட்டுகிறது. எப்படி புனித அந்தோனியார் ஞானம் நிறைந்தவராக இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது முதலாவதாக அந்தோனியாருடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம், அவர் திருவிவிலியத்தை பற்றி முழுமையாக அறிந்தவராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை பற்றி, அவருடைய மறையுரையை பற்றி நாம் வாசிக்கின்ற போது அவர் பயன்படுத்தக்கூடிய திருவிவிலிய இறை வார்த்தைகளை பார்த்தோமெனில் எப்படி அந்த இறை வார்த்தைகளை நம்முடைய அன்றாட வாழ்வில் பயன்படுத்துவது, அந்த ஞானம் நிறைந்த இறை வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையில் எப்படி நாம் பயன்படுத்தி முன்னேறுவது என்பதை அந்தோனியார் நமக்கு கற்றுத் தருகிறார். அது அந்த காலத்தில் அந்தோனியாருடைய வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல, மாறாக நாம் வாழக்கூடிய இந்த நாட்களிலும் அந்தோனியாருடைய படிப்பினைகள், அவர் எப்படி ஞானம் நிறைந்தவராக இருந்தார் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இன்றைய நாளில் மூன்று சிந்தனைகளை நாம் பார்க்க, முதலாவதாக வார்த்தைகளில் வெளிப்படும் ஞானம், இரண்டாவதாக வாழ்க்கையில் வெளிப்படும் ஞானம், மூன்றாவதாக வளர்ப்பில் வெளிப்படும் ஞானம் என வார்த்தை, வாழ்க்கை, வளர்ப்பு என மூன்று நிலைகளில் பார்க்கின்றோம். வார்த்தைகளில் எப்படி ஞானம் வெளிப்பட முடியும் என்று பார்க்கின்ற போது, இன்னைக்கு எல்லோருடைய குடும்பங்களிலும் அல்லது குடும்ப தலைவர் தலைவி சொல்லக்கூடிய வார்த்தை, எதுக்கெடுத்தாலும் கோபம் வருது, எதுக்கெடுத்தாலும் என்ன செய்து, என் பிள்ளைய என்ன சொன்னாலும் சரி, அல்லது வீட்டுல என் கணவரோ என்னுடைய மனைவியோ எதை பேசினாலும் என்ன செய்து எனக்கு கோபம் வந்துகிட்டே இருக்குது. அந்த கோபத்தின் விளைவாக நான் வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன். அந்த வார்த்தைகளுடைய உச்சமாக குடும்பத்திற்குள்ளாக அது சண்டை சச்சரவுகளை எடுத்து கொண்டு வருகிறது. புனித அந்தோனியாருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம், அவர் வார்த்தைகளை மிக கவனமாக கையாண்டவராக இருக்கிறார். மறையுரையின் போதும் சரி, மற்றவர்களோடு உரையாடக்கூடிய அந்த நிகழ்வின் போதும் சரி, மிக தெளிவாக எந்த வார்த்தைகள் வாழ்வை கொடுக்கிறதோ, எந்த வார்த்தைகள் மற்றவர்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கின்றதோ, எந்த வார்த்தைகள் மற்றவர்களுக்கு நலமாக அமைகிறதோ அந்த வார்த்தைகளை மட்டுமே புனித அந்தோனியார் பயன்படுத்தியதை நாம் பார்க்கலாம். இன்னைக்கு நாம பேசக்கூடிய வார்த்தைகளில் அந்த ஞானம் வெளிப்படுகின்றதா? எங்கு ஞானம் இருக்கிறதோ அங்கு புரணிக்கு இடம் இல்லை. எங்கு ஞானம் இருக்கிறதோ அந்த வார்த்தைகள் அடுத்தவர்களை கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டோம். எங்கு வார்த்தைகளில் ஞானம் வெளிப்படுகிறதோ அந்த இடங்களில் எப்போதுமே சமாதானம் விழுந்திருக்கும். இது முதலாவதாக புனித அந்தோனியார் இன்றைய நாளில் சுட்டி காட்டக்கூடிய பாடமாக இருக்கிறது. இரண்டாவதாக வாழ்க்கையில் வெளிப்படும் ஞானம் என்று பார்க்கின்ற போது, நாம் பணியாற்றக்கூடிய பங்கில் வருஷத்துக்கு ஒரு 2-3 பேராவது என்ன செய்யறாங்க, ஊரை விட்டு போறாங்க. எதுக்கு போறாங்க அப்படின்னா கடன். என்ன கடன்? இன்னைக்கு சுய உதவி குழுக்கள் அதிகமா இருக்குது. லோனு, ஆதார் ஜெராக்ஸ் மட்டும் இருந்தா போதும், எங்க வேணாலும் என்ன செய்யலாம், லோனு வாங்கலாம், எங்க வேணாலும் என்ன செய்யலாம், கடனை வாங்கலாம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை வந்து அதிகரிச்சது. அப்போ கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவனும் என்ன செய்யறாங்க, கடனை அவர்களுடைய வருமானத்திற்கு அதிகமான கடன். இந்த லோன்ல வாங்கி என்ன செய்யறது, அங்க வட்டியை அடைக்கிறது, அந்த வட்டிக்கு என்ன செய்யறது, இன்னொரு பக்கம் லோனை வாங்குறது, இப்படி லோனை வாங்கி லோன் என்ன செய்யறது, வாழ்க்கை முழுவதும் அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் ஒரு குடும்பத்தை பார்த்தேன். பார்க்கும்போது பையங்க 2 பேரும் தான், பெண் குழந்தைகள்லாம் கிடையாது. ஒருத்தன் 7ஆம் கிளாஸ் படிக்கான், ஒருத்தன் 9ஆம் கிளாஸ் படிக்கான். அப்போ அந்த அம்மா சொல்லும் போது, அதுவும் கோயில்ல என்ன செய்யும், பூசையில முத ஆளா வந்து உட்கார்ந்துருக்கும். முத ஆளா உட்கார்ந்து என்ன செய்யும், பிரசங்கம்லாம் எல்லாம் கவனிக்கும், அதை பத்தி நம்மகிட்ட கேள்வியெல்லாம் கேட்கும். ஆனால் அந்த அம்மா சொல்லுது, எனக்கு 24 லட்சம் கடன் சாமி அப்படின்னு. வரவு செலவுலாம் பார்க்கல, பிள்ளைகளுக்கு கட்டி கொடுத்து வரவு செலவுலாம் ஒண்ணும் பார்க்கல. பையன் என்ன செய்யறான், ஒருத்தன் 7ஆம் கிளாஸ் படிக்கான், ஒருத்தன் 9ஆம் கிளாஸ் படிக்கான். என்னத்துக்குமா இப்படி கடனை வாங்கியிருக்கிறீங்க, எந்த நம்பிக்கையில கடனை வாங்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்லுது, கணவருக்கு ஒரு வருஷம் உடம்பு சரியில்லை, ஒரு 3 லட்சம் ரூபாய் என்ன செஞ்சேன், கடனை வாங்கி பார்த்தேன். அந்த கடனை அடைக்க அங்க வாங்க இங்க வாங்க. இன்னொன்னு, இது ஒரு காரியம். இன்னொரு குடும்பத்தை பார்க்கின்ற போது ஆடம்பர செலவினம். இன்னைக்கு நேரா கடைக்கு போய் பொருளை வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, அப்படித்தானே? செல்போன்ல ஆர்டர் போட்டா என்ன செய்யுது, வீட்டுக்கே வந்து சேரும். அது எந்த கிராமமா இருந்தாலும் சரி, என்ன செய்யுது, எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மதிப்புள்ள பொருள் இருந்தாலும் நம்ம கைக்கே வந்து சேரும். அதனால என்ன ஆகுது, வீட்டுல இருந்தபடியே கடனை வாங்கி எப்படியாவது பொருளை வாங்கிவிட வேண்டும், எப்படியாவது இந்த பொருளை என்னுடைய குடும்பத்தில் வைத்து விட வேண்டும் என்கின்ற ஆடம்பரமான வாழ்க்கை. வாழ்க்கையில் ஞானம் இல்லை என்றால் அந்த குடும்பமானது சிக்கி சீரழிஞ்சு விடும். வாழ்க்கையில் மிக தெளிவான முடிவை எடுக்கவில்லை என்றால் இது தேவை, இது தேவையில்லை என்கின்ற அந்த சிந்தனை நம்முடைய மனதிற்குள்ளாக வரும். அதான் ஞானம். அதைத்தான் அந்தோனியார் கற்றுக் கொடுக்கிறார். வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவைகள் என்பது வேறு, என்னுடைய விருப்பம் என்பது வேறு. வாழ்க்கையில அடிப்படை தேவை என்ன? உணவு, உடை, உறைவிடம், இருப்பிடம். இந்த மூணு தான் என்ன செய்யுது, அடிப்படை தேவைகளாக இருக்கிறது. மற்றெல்லாம் என்னது, என்னுடைய விருப்பம்.
என்னுடைய விருப்பத்துக்கு நான் என்ன செய்தேன்? அடிப்படை தேவைகளை விடுத்து என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புகிறேன். என் சொந்தக்காரி நாத்தனார் அதை வாங்கிட்டாரு, ஆனா என் மயனி இதை வாங்கிடுச்சு, அல்லது என் குழந்தை அதை வாங்கி வச்சிருக்கிறாங்க, எங்க அக்கா தங்கச்சி இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மனுஷனை கட்டி 20 வருஷம் 15 வருஷம் ஆச்சே, ஒரு போட்டு நகை செஞ்சு போடுறாரா, அல்லது வீட்டுல வாஷிங் மிஷின் வாங்கி வைக்கிறாரா, அதை வாங்கி வைக்கிறாரா, இதை வாங்கி வைக்கிறாரான்னு என்ன செய்யறது? ஆடம்பரமான செலவினங்கள் இன்றைய நாட்களில் குடும்பங்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு இஎம்ஐ எங்க போனாலும் என்ன செய்யலாம், 10,000 ரூபாய் மதிப்புள்ள பொருளை நீங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு மீதி லோனை போட்டு என்ன செய்யலாம், வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடலாம். அப்படி வாங்கி சேர்க்கின்ற போது குடும்பம் என்ன செய்யுது, பொருளாதாரத்தில் சிக்கி சீரழிக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பெரும்பாலும் தீப்பெட்டி தொழிலில் தான் செஞ்சிருப்பீங்க. அப்ப கணவனோ மனைவியோ இணைந்து பொருளாதாரத்தை தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிலை. 25 வருஷத்துக்கு முன்னாடி உணவுக்கு கஷ்டம் இருந்திருக்கும், ஆனா கடன் பிரச்சனை இருந்திருக்காது. உணவுக்கு என்ன செஞ்சிருக்கும், கஷ்டம் இருந்திருக்கும். சாப்பாட்டுக்கு பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பீங்க, ஆனா கடன் பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு உணவுக்கு எந்த சிக்கலும் இல்லை, ஆனா தலைக்கு மேல எல்லாத்துக்கும் என்ன செய்யுது, கடன் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, குடும்பங்களை கணவனும் மனைவியும் இணைந்து பொருளாதாரத்தை சரிவர கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேச போறதே கிடையாதுல்ல. இன்னைக்கு நம்ம போல ஊர்கள்ல கணவர்கள் பெரும்பாலும் குடும்ப தலைவர்கள் கட்டுமான பணியை செய்கிறார்கள், அல்லது விவசாயத்தை பார்க்கலாம். பெண்கள் தீப்பெட்டி தொழிலில் இருந்து விடுபட்டு இன்னைக்கு சும்மா வீட்டுலதான் உட்கார்ந்து பெரும்பாலும் இல்ல தலைவிகளாக அமர்ந்திருக்கிறோம். இத்தகைய சூழ்நிலையில் குடும்பமாக கணவனும் மனைவியும் இணைந்து பேசி ஒரு முடிவெடுக்காத சூழ்நிலையில் தான் என்ன செய்து குடும்பங்கள், ஏராளமான குடும்பங்கள் கடன் பிரச்சனையினால் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்தோனியார் இரண்டாவதாக நமக்கு தரக்கூடிய செய்தி என்னவெனில் பார்க்கின்ற போது, நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், ஞானம் வெளிப்பட வேண்டும். பொருளாதாரத்தை மிக தெளிவாக எந்த குடும்பம் கையாளுகிறதோ அந்த குடும்பத்தில் தான் குடும்ப சமாதானம் இருக்கும். இன்னைக்கு ஏன்னா பொருளாதாரம் மிக முக்கியமான பங்கு வகிக்கும். பொருளாதாரத்தை எந்த குடும்பம் சரிவர கையாளையிலையோ அல்லது எந்த குடும்பம் பொருளாதாரத்தை சரிவர செயல்படுத்த முடியாமல் சிக்கி தவிக்கிறதோ அந்த குடும்பத்தில் குடும்ப சமாதானம் என்பது குறைந்து கொண்டே இருக்கும். அதனால வாழ்க்கையில் இவற்றை வெளிப்படுத்த வேண்டும். மூன்றாவதாக வளர்ப்பில் வெளிப்படும் ஞானம். முதல்ல வார்த்தை, இரண்டாவது வாழ்க்கை, மூன்றாவது வளர்ப்பு.
பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்துவது வேறு, செல்லம் கொடுப்பது வேறு. அன்பு என்ன செய்யும்? கண்டி தேவைக்கு அதிகமான அல்லது உங்களுடைய குழந்தை தவறு செய்கின்ற போது இது செய்யாதன்னு சொல்லும். எது? அன்பு சொல்லும். செல்லம் கொடுக்குமா? செல்லம் என்ன செய்யும்? நீ எதனாலும் செஞ்சுட்டு போப்பா, நீ எதனாலும் செய்யு. இன்னைக்கு பிள்ளைய தெளிவா என்ன செய்யும்? அம்மாவையும் அப்பாவையும் எப்படி ஏமாத்தன்னு ரொம்ப தெளிவா இருப்பான். யார்கிட்ட எந்த வார்த்தையை சொன்னா அம்மாவை ஏமாத்தலாம் அல்லது அப்பாவை ஏமாத்தன்னா என்ன செய்யலாம் சொல்லி இன்னைக்கு கால சூழ்நிலை என்பது பிள்ளைகளுடைய வளர்ப்பில் மிக முக்கியமான பங்கு என்பது தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கின்ற போது இன்னைக்கு போதை பொருட்களுடைய நடமாட்டம் அல்லது போதை பொருட்களை பயன்படுத்துவது என்பது அதிகரித்து கொண்டே இருக்கு. இன்னைக்கு குடிக்காம இருக்காமனா அவனை ரொம்ப பெரிய ஆச்சரியமா பார்க்கக்கூடிய கால சூழ்நிலை வந்திருக்கு. ஆமாவா இல்லையா? குடிக்கலையா, குடிக்காமலா இருக்கான் அப்படிங்க பார்க்கக்கூடிய சூழ்நிலை அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதனால பிள்ளைகளுடைய அந்த வளர்ப்பில் பிள்ளைகள் எதை தேர்ந்தெடுக்கிறார்கள், அவர்களுடைய நண்பர்களுடைய வட்டாரம் எப்படி இருக்கின்றது, அல்லது அவர்களுடைய சேர்க்கை எப்படி இருக்கிறது, நம்முடைய பிள்ளை சரியா வளர்ந்துகிட்டு இருக்கிறானா, அவனை கண்காணிக்கிறோமா என்பது மிக தேவையான ஒன்று. இன்னும் நிறைய பிள்ளைகள் பெற்றோர்களை பார்க்கிறேன். பிள்ளைகளை பத்தி யாராவது, ஏன்னா நம்ம பள்ளிக்கூடத்தையும் சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால பையன் ஏதாவது தப்பு பண்ணா பெற்றோர்கள்ட்ட சொன்னோம்னு வைங்களேன், முத வார்த்தை, என் பிள்ளை அப்படிலாம் செஞ்சிருக்கே மாட்டான் சாமி, என் பிள்ளைய நான் என்னம்மா வளர்த்துட்டு இருக்கேன் தெரியுமா, என் பிள்ளைய நான் என்னம்மா பார்த்து பார்த்து வளர்க்கேன் தெரியுமா, அவன் ஆவாத வேலையை அத்தனை வேலையை என்ன செய்வான். ஏன்னா பிள்ளைகள் இன்னைக்கு பெற்றோர்களுக்கு ஏற்றாற் போல முகமூடி அணிஞ்சுக்கிட்டே இருப்பான். வீட்டுல போனோம்னா அப்படி ஒரு நடிப்பு நடிப்பான், பள்ளிக்கூடத்து வந்தாம்னா இன்னொரு நடிப்பு, வெளியில நண்பர்களோட சேரும்போது இன்னொரு நடிப்பு என்று ஆளுக்கு ஒரு முகமுடியை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் அந்தோணியார் கற்றுத்தரக்கூடிய மூன்றாவது ஞானம் என்பது நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவருக்கு ஏற்றார் போல இறை ஞானத்தில் வளர்க்கின்றோமா? ஆண்டவருக்கு அஞ்சுவதுதான் ஞானத்தினுடைய தொடக்கம் என்று நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவருக்கு அச்சம் நிறைந்தவர்களா முத நாம இருக்கணும். நாம இருந்தாதான் நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்ய முடியும், அதற்கு ஏற்றார் போல வளர்க்க முடியும். அதனால இன்றைய நாளில் ஞானம் நிறைந்த புனித அந்தோணியார் நமக்கு மூன்று வகையான படிப்பினைகளை கற்றுத் தருகிறார். முதலாவதாக நம்முடைய வார்த்தைகளில் ஞானம் வெளிப்பட வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையில் ஞானம் வெளிப்பட வேண்டும். மூன்றாவதாக பிள்ளைகளுடைய வளர்ப்பில் அந்த ஞானம் வெளிப்பட வேண்டும். அப்படி ஞானம் வெளிப்பட்டு அந்தோணியாருடைய பரிந்துரையை பெற்ற மக்களாக வாழ தொடரும் இத்திருப்பலியில் ஜெபிப்போம். ஆமென்.